Hi friends, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்? மாண்புமிகு முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். விவசாயத்தை பண்ணி ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வந்திருக்கிறவருங்க. ஆறாவது முதலமைச்சராக வந்திருக்கிற மாண்புமிகு திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. விவசாய பின்னணியை கொண்டவருங்க இவர். நம்ம சேலம் மாவட்டம் சிலுவம்பாளையத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவருங்க. அவருடைய வாழ்க்கை வரலாறு, அரசியல் பயணங்கள், அரசியலில் அவர் வகித்த பதவிகள் அதெல்லாம் பார்க்குறோம். பல பிரச்சனைகளை கடந்து கட்சியை இப்போவும் எடுத்து கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாருங்க. எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் கட்சியை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதில் கவனம் செலுத்திகிட்டு இருக்கிறாருங்க. தமிழ்நாடு சட்டமன்றத்தை ஒரு முக்கியமான பல திட்டங்கள் கொண்டு வந்து மாணவர்களுக்கு மிக மாணவர்களுக்காக கொடுத்துருக்காருங்க. This video sponsored by Buymote mobile app. BuyMote mobile ஆப்பில் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டமும் மற்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட மிக குறைந்த விலையில் வித்து டோர் டெலிவரி வசதியோட வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. BuyMote மொபைல் ஆப் டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான லிங்க்கு கொடுத்துருக்குறோங்க. டவுன்லோட் பண்ணி பயன்பெறுங்க. BuyMote மொபைல் ஆப் மற்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட மிக மிக குறைந்த விலையில் கொடுத்துட்ருக்குறாங்க. நீங்கள் தாராளமாக செக் பண்ணி கூட பார்த்துக்கலாங்க. மீண்டும் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்களுக்காக கொடுத்து பலாயிரக்கணக்கான பல நூறு கணக்கான மாணவர்களுக்கு மருத்துவர் கனவை நினைவாக்கி இருக்கிறாருங்க நம்ம மாண்புமிகு முன்னாள் முதல்வர் திரு கே பழனிசாமி அவர்கள். சேலம் மாவட்டம் சிலுவம்பாளையத்திலிருந்து விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்து வந்து தமிழ்நாட்டுக்கு பல திட்டங்களை கொடுத்துருக்கிறாருங்க. ஸ்டெர்லைட்டில் வந்துட்டு இவருடைய ஆட்சி காலத்தில் தான் ஸ்டெர்லைட் வந்துட்டு ஃபுல்லாக பேன் பண்ணியிருக்கிறாரு. பசுமை மாவட்டமாக ஆரம்பிச்சிருக்கிறாருங்க. இவருடைய ஆட்சி காலத்தில் டெல்டா மாவட்டங்கள்லாம் பசுமையாக அமைச்சு அறி அறிவிச்சிருக்கிறாரு. தற்போதைய எதிர்க்கட்சி தலைவராகவும் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறாருங்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இவருடைய பெற்றோர் பெரிய கருப்ப கவுண்டர், தவசியம்மாள். தவசியம்மாள் பக்கமாக ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் மறைஞ்சாங்க. இவங்களுக்கு மிதுன்னு ஒரு மகன் இருக்கிறாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அதிமுக தொண்டராக உள்ளே வந்தவர். பின்பு கட்சியில் முக்கிய உறுப்பினரானார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் நடந்த தேர்தலில் எடப்பாடி சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக பதவிக்கு வந்தவருங்க. இவருடைய தலைமையில் ஆட்சி சிறப்பாக நடைபெற்றது. இவர் அதிமுக ஜெயலலிதா, மாண்புமிகு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவருடைய ஆட்சி காலத்தில் கட்சியுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினராகவும் இருந்திருக்கிறாரு. ஐவர் அணி அப்படிங்கிற அந்த அணியில் இவரும் முக்கிய பங்காற்றியிருக்கிறாருங்க. தற்போதைய அதிமுகவுடைய பொதுச் செயலாளராகவும் இவர் தான் இருக்கிறாருங்க. தற்போதைய தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற முறையிலையும் இவர் தான் இருக்கிறாருங்க. வீடியோவை பார்த்ததுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.